வணக்கம். இன்னைக்கு நாம மருந்து துறையில இருக்கிற ஒரு பில்லியன் டாலர் பிரச்சனைய பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னா ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, அதாவது ஆர் அண்ட் டில ஏற்படுற தாமதங்கள். ஒவ்வொரு நாள் தாமதமும் நோயாளிகளுக்கு பெரிய பாதிப்பு, அதே சமயம் நிறுவனங்களுக்கு கோடிக்கணக்குல நஷ்டம். இந்த பெரிய தடைய செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ எப்படி உடைக்க போகுதுன்னு தான் நாம விரிவா பார்க்க போறோம்.
இந்த முப்பத்தேழு பில்லியன் டாலர், இது என்ன நம்பர்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜெனரேட்டிவ் ஏஐக்காக மட்டும் செலவழிக்க போறதா கணிக்கப்பட்ட தொகை இது. சில பேர் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பபிள்னு கணிக்கலாம். ஆனா டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு உண்மையான டெக்னாலஜி பூம்.
இந்த சார்ட்டை பாருங்களேன். பழைய சாஃப்ட்வேரை விட ஏஐ சொல்யூஷன்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வேகமா முழு பயன்பாட்டுக்கு வருது. இதோட அர்த்தம் என்னன்னா, ஏஐல போடுற முதலீடு சும்மா ஒரு சோதனையா இல்லாம உண்மையிலே நல்ல ரிசல்ட்ட கொடுக்குது. இதுதான் இப்போ கம்பெனி தலைவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சரி, ஏஐயோட இந்த அபார வளர்ச்சிய எப்படி நம்ம நிறுவனங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது? அத நாம ஒரு மூணு முக்கியமான தூண்களா பிரிச்சு ஒவ்வொன்னா விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஏஐங்கிறது சும்மா இன்னொரு சாஃப்ட்வேர் டூல் கிடையாதுங்க. இது இன்டர்நெட் இல்லனா ஸ்மார்ட் போன் மாதிரி ஒரு அடிப்படை தொழில்நுட்ப மாற்றம். நாம முன்னாடி பார்த்த முதலீடு நம்பர்ஸும் சரி, அது பயன்பாட்டுக்கு வர்ற வேகமும் சரி, இதைத்தான் நமக்கு உறுதிப்படுத்துது.
யோசிச்சு பாருங்க, இந்த தேர்ட்டி செவன் பில்லியன் டாலர்ல பாதிக்கு மேல, அதாவது நைன்டீன் பில்லியன் டாலர் நேரடியா நாம பயன்படுத்துற அப்ளிகேஷன்ஸ்க்கு தான் போகுது. இதுக்கு என்ன அர்த்தம்? கம்பெனிங்க நீண்ட கால ஆய்வுகளை விட உடனடியா உற்பத்தி திறன் அதிகப்படுத்துற தீர்வுகள்ல தான் அதிக கவனம் செலுத்துறாங்க.
இப்போ நம்மளோட முதல் தூணுக்கு வருவோம், மருத்துவ வேகம். மருந்து கண்டுபிடிக்கிறதுல இருக்கிற பெரிய தடைகளை ஏஐ கருவிகள் எப்படி உடைக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏஐக்காக செலவழிக்கிற மொத்த பணத்துல கிட்டத்தட்ட பாதி ஹெல்த் கேர் துறைக்கு தான் வருது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த முதலீடு புதுசா மருந்து கண்டுபிடிக்கிறத விட ஏற்கனவே இருக்கிற மருத்துவ நடைமுறைகளை இன்னும் வேகமா திறமையா மாத்துறதுக்கு தான் அதிகமா பயன்படுது.
இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு டாக்டர் பேஷண்ட பாத்துக்கிற ஒவ்வொரு அஞ்சு மணி நேரத்திலையும் ஒரு மணி நேரத்தை டாக்குமெண்டேஷனுக்காக, அதாவது ரிப்போர்ட் எழுதுறதுக்காக செலவு பண்றாங்க. இத சரி பண்ணதான் ஆம்பியன் ஸ்கிரைப்ஸ் மாதிரி ஏஐ கருவிகள் வந்திருக்கு. இது டாக்டர் பேஷண்ட் பேசுறத கேட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்கா நோட்ஸ் எடுத்துடும். இதனால டாக்குமெண்டேஷன் நேரம் பாதியா குறையுது. டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ் கூட அதிக நேரம் செலவழிக்க முடியுது.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சொல்றேன். பாரடைம் மற்றும் பிளாட் ஐரன் ஹெல்த் நிறுவனங்கள் இணைஞ்சதுனால ஏஐய பயன்படுத்தி பெரிய நகரங்கள்ல மட்டும் இல்லாம சின்ன ஊர்கள்ல இருக்கிற மருத்துவமனைகள்லயும் கூட சிக்கலான மருத்துவ சோதனைகளை நடத்த முடியுது. இதனால இன்னும் நிறைய நோயாளிகளை இந்த சோதனைகள்ல சேர்த்துக்க முடியுது.
முன்னெல்லாம் ஒரு மருத்துவ சோதனைக்கு சரியான ஆளை தேர்ந்தெடுக்க ஆயிரக்கணக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ மனுஷங்க தான் படிக்கணும். ஆனா இப்போ ஏஐ நொடி பொழுதுல நாப்பத்தஞ்சாயிரம் பேரோட டேட்டாவை அலசி அந்த சோதனைக்கு யார் ரொம்ப பொருத்தமானவங்கன்னு துல்லியமா கண்டுபிடிச்சிடுது. இதுதான் ஏஐயோட பவர்.
அடுத்தது மல்டி மோடல் ஏஐ, அதாவது எம்எம்ஏஐ. இது சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பேஷண்ட பத்தி தெரிஞ்சுக்க டாக்டர்ஸ் அவங்களோட ஸ்கேன், பிளட் டெஸ்ட், ஜெனடிக் டேட்டான்னு எல்லாத்தையும் பாப்பாங்க இல்லையா? அதே மாதிரி எம்எம்ஐ இந்த எல்லா வகையான டேட்டாவையும் ஒன்னா சேர்த்து அனலைஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் அந்த பேஷண்ட்டுக்கு வேலை செய்யுமா செய்யாதான்னு ரொம்ப துல்லியமா கணிச்சு சொல்லும். இதோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏஐக்கு உயிர்நாடியே டேட்டா தான். நல்ல டேட்டா இல்லனா ஏஐயால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் நம்மளோட ரெண்டாவது தூணோட அடிப்படை. மருந்து கண்டுபிடிப்போட ஆரம்பத்திலிருந்து டேட்டாவை ஒரு மதிப்புமிக்க பொருளா நாம எப்படி பார்க்கணும்னு பேசலாம். இந்த டேபிள பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். பழைய முறையில ஒரு மருந்து மார்க்கெட்டுக்கு வர பதினேழு வருஷம் ஆகலாம். செலவு பில்லியன் கணக்குல இருக்கும். வெற்றி விகிதம் வெறும் பதினோரு பர்சன்ட். ஆனா ஏஐ உதவியோட காலம் மூணுல இருந்து பன்னெண்டு வருஷமா குறையுது. செலவு முன்னூறு மில்லியன் டாலரா குறையுது. ரொம்ப முக்கியமா வெற்றி விகிதம் கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாகி முப்பது பர்சன்ட் ஆகுது.
முன்னெல்லாம் ஒரு நோய்க்காக கண்டுபிடிச்ச மருந்து தற்செயலா வேறொரு நோயை குணப்படுத்துறது ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி நடக்கும். ஆனா இப்போ டீப் ட்ரக் மாதிரியான ஏஐ சிஸ்டம்ஸ் இத ஒரு அறிவியலா மாத்திருச்சு. அது கிராஃப் நியூரல் நெட்வொர்க்னு ஒரு டெக்னாலஜியை வச்சு மருந்துகள், நோய்கள், ஜீன்களுக்கு நடுவுல இருக்கிற சிக்கலான தொடர்பை ஒரு மேப் மாதிரி புரிஞ்சுக்குது. இதனால எந்த பழைய மருந்தை எந்த புது நோய்க்கு பயன்படுத்தலாம்னு திட்டமிட்டு சொல்ல முடியுது.
அடுத்ததா இன் சிலிகோ சோதனைகள். இன் சிலிகோன்னா கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் மூலியமா பண்ற சோதனைகள். நிஜமான மனுஷங்களை வச்சு டெஸ்ட் பண்றதுக்கு பதிலா லட்சக்கணக்கான நோயாளிகளோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை வச்சு ஒரு மருந்தை எப்படி வேலை செய்யும்னு கம்ப்யூட்டர்லே டெஸ்ட் பண்றது. இதனால ஒரு நோயாளிக்கான சோதனை செலவு வெறும் நாப்பத்தி நாலு டாலரா குறையுது. யோசிச்சு பாருங்க.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவோட எஃப்டிஏ மாதிரியான பெரிய ஒழுங்குமுறை அமைப்புகளே இப்போ இந்த கம்ப்யூட்டர் சோதனைகளை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சும்மா ஒரு தற்காலிக ட்ரெண்ட் இல்ல, மருந்து கண்டுபிடிப்போட எதிர்காலமே இதுதானே இது நமக்கு காட்டுது.
இப்போ நம்ம கடைசி மற்றும் மூணாவது தூணுக்கு வருவோம். நல்ல குவாலிட்டி, நல்ல நிர்வாகம், சரியான பார்ட்னர்ஷிப், இதெல்லாம் எப்படி ஒரு கம்பெனிக்கு நிரந்தரமான ஒரு அட்வான்டேஜ கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.
எல்லா ஏஐ மாடல்களும் ஒண்ணு கிடையாது. பொதுவான எல்எல்எம்கள் சில சமயம் தப்பான, அதாவது கற்பனையான தகவல்களை உருவாக்கலாம். ஆனா ஆண்ட்ரோமெடா மாதிரி ஸ்பெஷலான ஏஐ மாடல்கள் வேதியியலுக்காகவே பிரத்யேகமா ட்ரெயின் பண்ணப்பட்டது. இது ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி துல்லியமான, நம்பகமான ரிசல்ட்டை மட்டும்தான் கொடுக்கும். மருந்து தயாரிப்புல ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட பெரிய பிரச்சனையாகும். அதனால இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல கெமிக்கல் டேட்டாவை உள்ள கொடுக்கறோம். அப்புறம் ஏஐ ஆயிரக்கணக்கான மருந்து கலவைகளை கம்ப்யூட்டர்லயே டெஸ்ட் பண்ணி பாக்குது. அதிலிருந்து எது பெஸ்டோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து காட்டுது. கடைசியா அந்த சிலதை மட்டும் நாம நிஜ சோதனைக்கு எடுத்துக்கிறோம். இதனால நேரம், பணம், மூலப்பொருள்னு எல்லாமே நமக்கு மிச்சமாகுது.
உறவு முறை ஆளுகைனா என்ன? இது சும்மா ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி இல்ல. ஒரு மருந்து கம்பெனி ஒரு ஏஐ கம்பெனியோட வேலை செய்யும் போது, நீங்க சாஃப்ட்வேர் கொடுங்க, நாங்க பணம் தரோம் நீ இல்லாம, இந்த மருந்து சக்சஸ் ஆனா வர்ற லாபத்துல உங்களுக்கும் பங்கு உண்டுன்னு சொல்றதுதான். இது ஒரு பார்ட்னர்ஷிப், ரெண்டு தரப்புமே ஜெயிக்கணும்னு வேலை செய்வாங்க.
ஜெயிக்கிற கம்பெனிங்க ஏஐ நிபுணர்களை ஒரு தனி டீம்னு ஒரு மூலையில வைக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா ஆர்என்டில இருக்கிற ஒவ்வொரு டீம்லயும் அவங்கள ஒருத்தரா சேர்க்கறாங்க. கணினி சார்ந்த கண்டுபிடிப்புங்கிறது ஒரு தனி வேலை இல்ல, அது எல்லாருடைய வேலையோட ஒரு பகுதியா மாறணும். அதுதான் உண்மையான டேட்டா ஃபர்ஸ்ட் கல்ச்சர்.
ஆக நாம மூணு முக்கியமான தூண்களை பார்த்தோம். மருத்துவ வேகத்தை அதிகப்படுத்துறது, டேட்டா ஒரு தயாரிப்பா பாக்குறது, அப்புறம் ஒரு வலுவான ஆளுகையை உருவாக்குறது. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற தலைமைத்துவத்தோட கடமை என்ன?
எதிர்காலத்தோட வெற்றிங்கிறது எல்லாத்தையும் ஒன்னு சேர்க்கறதுல தான் இருக்கு. மனுஷனோட அறிவை ஏஐ கூட சேர்க்கணும். நிஜ உலகத்த டேட்டாவை செயற்கை டேட்டாவோட சேர்க்கணும். டெக்னாலஜிய செயல்பாட்டு திறனோட சேர்க்கணும். இது எல்லாத்தையும் சரியா ஒருங்கிணைக்கிறது தான் தலைவர்களோட முக்கியமான வேலை.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட உங்களை நான் விட போறேன். நாளைக்கு ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு டாக்டர் இல்லனா ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வந்து உங்க ஏஐ ஏன் இந்த முடிவை எடுத்ததுன்னு கேட்டா உங்களால விளக்க முடியுமா? ஏஐ ஏன் ஒரு முடிவு எடுத்ததுன்னு விளக்குறது அடுத்த கட்ட சவால் மட்டும் இல்ல, அதுதான் மக்கள் நம்பிக்கையை உருவாக்குறதுக்கான அடித்தளமும் கூட. நன்றி.